Origin by Dan Brown. அத்தியாயம் ஏழு. மியூசியத்தின் சோதனை மையத்திற்கு வந்த அட்மிரல் லூயி எவிலா திட்டமிட்ட நேரத்தில் வந்துவிட்டோமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள கடிகாரத்தை பார்த்தார். சரிதான். விருந்தினர் பட்டியலை சரிபார்த்து கொண்டிருக்கும் ஊழியர்களிடம் தன்னுடைய தேசிய அடையாள ஆவணத்தை கொடுத்தார். அந்த பட்டியலில் அவருடைய பெயர் காணப்படாததைக் கண்டு ஒரு கணம் எவிலாவின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. இறுதியில் அதை அவர்கள் அடிப்பகுதியில் கடைசி நேர சேர்ப்பு பட்டியலில் கண்டுபிடித்தார்கள் என்பதுடன் எவிலாவை உள்ளே நுழையவும் அனுமதித்தார்கள். ரீஜெண்ட் எனக்கு உத்தரவாதம் அளித்தது போலவே செய்துவிட்டார். இந்த வேலையை அவர் எப்படி செய்து முடித்தார் என்று எவிலாவுக்கே தெரியவில்லை. ஏனென்றால் இன்று இரவின் விருந்தினர் பட்டியல் மாற்ற முடியாத ஒன்று என சொல்லப்பட்டது. மெட்டல் டிடெக்டரை நோக்கிச் சென்ற அவர் தன்னுடைய செல்போனை எடுத்து தட்டில் வைத்தார். பின்னர் மிகுந்த கவனத்துடன் தன்னுடைய மேலாடை பையில் இருந்து வழக்கத்திற்கு மாறான வகையில் கனத்து காணப்படும் ஜபமாலைகளை எடுத்து தன்னுடைய போனின் மீது வைத்தார். மெதுவாக அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். மிக மெதுவாக. மெட்டல் டிடெக்டரை நோக்கி செல்லுமாறு அவருக்கு கையசைத்த காவலாளி அவருடைய சொந்த பொருள்களை மற்றொரு பக்கமாக எடுத்து வந்தான். அந்த ஜபமாலை அருமையாக இருக்கிறது என்று வலுவான உருமணி சங்கிலியும் கெட்டியான வட்ட வடிவ சிலுவையும் கொண்டிருந்த அந்த உலோக மாலையை பாராட்டி கூறினான் காவலாளி. நன்றி என்றார் எவிலா. அதை நானேதான் உருவாக்கினேன். எவிலா எந்தவித சிக்கலும் இன்றி அந்த டிடெக்டரின் வழியாக சென்றார். மறுபுறத்தில் தன்னுடைய போனையும் ஜபமாலையையும் எடுத்துக்கொண்ட அவர் வித்தியாசமானதொரு தலையணை வழங்கப்பட்ட இரண்டாவது சோதனை மையத்திற்குள் நுழையும் முன்னர் அவற்றை மென்மையாக உரிய இடத்தில் வைத்து கொண்டார். எனக்கு கேட்பொலி சுற்றுலா தேவையில்லை என்று அவர் நினைத்து கொண்டார். எனக்கு வேலை இருக்கிறது. அவர் மையப்பகுதியில் போய்க் கொண்டிருக்கும் போது அந்த தலையணையை தந்திரமாக குப்பை தொட்டியில் வீசினார். ரீஜெண்டை தொடர்பு கொண்டு தான் பாதுகாப்பாக இருப்பதை தெரியப்படுத்துவதற்கு அந்த கட்டிடத்திலேயே ஒரு தனியான இடத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கையில் அவருடைய இதய துடிப்பு வேகமெடுத்தது.
இறைவனுக்காக, நாட்டுக்காக, அரசுக்காக என்று நினைத்து கொண்டார் அவர். ஆனால் பெரும்பாலும் இறைவனுக்காகத்தான். அதே நேரத்தில் துபாய்க்கு வெளியில் நிலவொளி படர்ந்த பாலைவனத்தின் ஆழமான இடைவெளிகளில் அன்புக்குரிய எழுபத்தெட்டு வயது அல்லாமாவான சயீத் அல்ஃபதில் ஆழமான மணலின் ஊடாக ஊர்ந்து சென்றபோது வேதனையில் துடித்தார். அவரால் மேற்கொண்டு நகர முடியவில்லை. அல்ஃபதிலின் தோளில் கொப்பளங்கள் ஏற்பட்டு எரிந்து கொண்டிருந்தது. அவருடைய தொண்டை வறண்டு போய் மூச்சுவிட முடியவில்லை. சில மணி நேரங்களுக்கு முன்னர் மணற்காற்று கண்களை குருடாக்கியிருக்க அவர் இன்னமும் ஊர்ந்து கொண்டுதான் இருந்தார். ஒரு கட்டத்தில் பாலைவன வாகனங்களின் உருமல் தொலைதூரத்தில் கேட்பதாக நினைத்தார். ஆனால் அது ஊளையிடும் காற்றாகவும் இருக்கலாம். இறைவன் தன்னை காப்பாற்றுவார் என்ற அல்ஃபதிலின் நம்பிக்கை நீண்ட நேரத்திற்கு முன்பே அவரிடமிருந்து போய்விட்டது. பிணந்தின்னிகள் வட்டமிடவில்லை. அவை அவருக்கு அருகிலேயே நடந்து வந்தன. முந்தைய இரவு அல்ஃபதிலை அவருடைய காரிலே வைத்து கடத்திய அந்த உயரமான ஸ்பானியன் இந்த மிகப்பெரிய பாலைவனத்திற்குள் அல்லாமாவின் காரை வெகு தூரத்திற்கு ஓட்டி வந்தபோது அரிதாகத்தான் ஒரு வார்த்தையேனும் பேசினான். ஒரு மணி நேரம் ஓடி வந்த பின்னர் காரை நிறுத்திய அந்த ஸ்பானியன் அல்ஃபதிலை காரிலிருந்து வெளியே வர கட்டளையிட்டான். உணவோ தண்ணீரோ கொடுக்காமல் அவரை அந்த இருளிலேயே விட்டுவிட்டு சென்றுவிட்டான். அல்ஃபதிலை பிடித்தவன் தன்னுடைய அடையாளம் குறித்த குறிப்பையோ தன்னுடைய செயல்களுக்கான விளக்கத்தையோ தரவில்லை. அவனுடைய வலது உள்ளங்கையில் இருந்த விசித்திரமான குறியீடு மட்டுமே அல்ஃபதிலுக்கு மின்னி மறையக்கூடிய ஒரே துப்பாக இருந்தது. அந்த குறியீட்டையும் அவரால் அடையாளம் காண முடியவில்லை. பல மணி நேரத்திற்கு சிரமப்பட்டு நடந்து கொண்டிருந்த அல்ஃபதில் எந்தவித பயனும் இல்லாமல் உதவி கேட்டு காத்து கொண்டிருந்தார். இப்பொழுது உடலில் கடுமையாக நீர் வற்றி போன நிலையில் அந்த மதகுரு மூச்சு திணற வைக்கும் மணலுக்குள் நிலை தடுமாறி விழுந்து இதயம் தன் இயக்கத்தை நிறுத்தி கொண்டிருப்பதை உணர்ந்தபோது பல மணி நேரமாக தன்னைத்தானே கேட்டுக்கொண்டிருந்த அதே கேள்வியை மறுபடியும் கேட்டுக்கொண்டார். நான் சாக வேண்டும் என்று யார்தான் விரும்பியிருப்பார்கள்? அச்சுறுத்தக்கூடிய வகையில் அதற்கு தர்க்க ரீதியான ஒரே ஒரு பதில்தான் அவருக்கு கிடைத்தது. அத்தியாயம் ஏழு முடிந்தது.